வணக்கம். ஒரு சிறிய கிராமத்தில் லட்சுமி என்ற ஏழை ஆனால் மிகுந்த பக்தியுள்ள பெண் வசித்து வந்தார். சாப்பிட உணவோ அல்லது உயிர் வாழ பணமோ இல்லாத போதும் தினமும் காலையில் முழு நம்பிக்கையுடன் விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தாள். மக்கள் அவளை கேலி செய்து, நீ நாள் முழுவதும் வழிபடுகிறாய், ஆனால் உன் கடவுள் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்று கேட்டனர். லட்சுமி வெறுமனே சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். கடவுள் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவன் தன் குழந்தைகளை ஒருபோதும் மறக்க மாட்டான். ஒரு நாள் அவளுடைய வீட்டு உரிமையாளர் வந்து, நாளைக்குள் வாடகை கொடுக்கவில்லை என்றால் உன் பொருட்களை நான் தூக்கி எறிந்து விடுவேன் என்று கத்தினான். அன்று இரவு லட்சுமி தன் விளக்கு முன் அமர்ந்து அமைதியாக அழுதாள். ஆனால் கடவுளை குறை கூறுவதற்கு பதிலாக அவள் இன்னும் அன்புடனும் நம்பிக்கையுடனும் வழிபட்டாள். மறுநாள் காலையில் ஒரு பணக்கார வணிகர் கிராமத்திற்கு வந்தார். வழியில் அவர் வழி தவறி லட்சுமிக்கு தண்ணீர் கேட்டார். அவள் அன்பாக அவருக்கு உணவு மற்றும் ஓய்வு அளித்தாள். இருப்பினும் அவளிடம் மிக குறைவாகவே இருந்தது. 5:30 10:11 PM. Bhuvana அவளுடைய கருணையை பார்த்து நெகிழ்ச்சியடைந்த வணிகர், எதுவும் இல்லாமல் எப்படி இப்படி வாழ்கிறீர்கள் என்று கேட்டார். அவள், எனக்கு கடவுள் இருக்கிறார், அது போதும் என்று பதிலளித்தாள். இதில் ஈர்க்கப்பட்ட வணிகர் நகரத்தில் உள்ள தனது வீட்டில் அவளுக்கு வேலை வழங்கி வாடகை செலுத்த பணம் கொடுத்தார். அன்று முதல் அவளுடைய வாழ்க்கை மாறியது. அவள் விஷ்ணுவுக்கு நன்றி கூறி வணங்கினாள். நீ தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்தில் வருகிறாய். கதையின் நீதி: கடவுள் நம் பிரார்த்தனைகளுக்கு உடனடியாக பதிலளிக்காமல் போகலாம். ஆனால் அவர் எப்பொழுதும் திரைக்கு பின்னால் செயல்படுகிறார். தெய்வீக நேரத்தை நம்புங்கள்.